ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. மெயினாக பெல் ஐக்கான் தட்டிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம கூக்கல் ஏரியா. கூக்கல்லேருந்து ஒரு சும்மா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான். இடம் வந்து ஒரு அஞ்சு ஏக்கருங்க ப்ராப்பர்ட்டி, பியூர் செட்டில்மெண்ட் பட்டா. கீழே ரிவர் இருக்குது. ஃபுல்லாக வந்து தார் ரோடு வந்துடும். இப்போ தான் ஜல்லி போட்டிருக்காங்க, ரோடு இன்னும் போடல. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாம் இந்த ரோட்டு வேலையெல்லாம் ஆரம்பிப்பாங்க. ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குங்க இந்த இடம். ஏக்கர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ சொல்கிறாங்க. ஏக்கர் வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அஞ்சு ஏக்கர் நல்ல சூப்பரான இடங்க. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்ல இடம். அக்ரி நம்ம வேறு ஏதாவது காட்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கும் நல்ல இடம். சரிங்களா? நல்லா கீழே சுற்றுலா நல்ல வியூ இருக்குது. பார்க்குறதுக்கே அருமையாக இருக்கும். இந்த ரோடுடைய பாயிண்ட் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த ரோடை ஒட்டியே இந்த இடம் வந்துடும் ஃபுல்லாகவே. அப்படியே கீழே இறங்கி போனோம்னா அந்த ரிவர் வந்துடுங்க. ரிவர் ஒட்டி தான் இருக்குது இந்த இடம். சரிங்களா? இதான் ரோடு. ஜல்லி போட்டிருக்காங்க. இனிமேல் தான் தார் ஊற்றுவாங்க, கண்டிப்பாக ஊற்றிடுவாங்க தார். சரிங்களா? இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செட்டில்மெண்ட் பட்டா. டைரெக்டாக ஓனர் வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாரு. வாங்க, நேரில் வாங்க, உட்காந்து பேசலாம், நெகோசியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ஒரு அளவுக்கு கிளிக் ஆனிச்சு அப்படின்னாக்கா எல்லாத்துக்கும் பிடிக்கும் இந்த இடம். உள்ளே வந்து கீழே அப்படியே கீழே போனீங்கன்னா ரிவருங்க சார். நல்ல ஒரு ரிவர் ஒன்று ஓடிட்டுருக்கு. தண்ணி வசதிக்கு இப்போ பஞ்சமே இல்லை உங்களுக்கு. எப்போவுமே தண்ணி போயிட்டே தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கத்துமே தண்ணி இல்லாமல் தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் தண்ணி அழகாக ஊற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. சரிங்களா? அதுதான் இங்கே உள்ள கொடைக்கானல் உள்ள ஸ்பெஷலு. இது பார்த்திங்கன்னா ஆப்போசிட் மலை வியூவு. நல்லா சூப்பரான அழகாக இருக்கும், பசுமையாக இருக்கும். உங்களுக்கே தெரியும் பாருங்களேன். சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இது ஒரு மூணு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஓகேவா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். கொடைக்கானலில் எப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னாக்கா அது நம்ம சேனல் மட்டும்தான். Jill Jill thendral YouTube channel. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக பெல் ஐக்கானை தட்டிடுங்க. சரிங்களா? அதிகபட்சம் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் செகண்டு தான் ஓடும். ஓகேங்களா? ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள், மழை காலம் பார்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க.